ஐயோ ஐயோ. பாரதி, என்ன பாரதி, இன்னும் இந்த மாலதி வெளியில வரவே இல்ல, இன்னும் காணோம்.
ம்
ஓ, நைட்டெல்லாம் தூங்கியிருக்க மாட்டாங்கல்ல, பாவம், அதான் தூங்கிட்டு இருக்கா போல இருக்கு.
அத்தை.
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லடா, கவலையில நைட்டெல்லாம் மேடம் தூங்கியிருக்க மாட்டாங்கல்ல, அததான் சொல்ல வந்தேன். ஏன் பாரதி, தப்பா எதுவும் நடந்திருக்காதுல்ல?
ம் அத்தை, ராஜேஷ் மேல சந்தேகப்படாதீங்க.
அவன் மேல சந்தேகம்லாம் இல்ல, கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இந்த மாலதி ஏதாவது சொல்லி அழுது புலம்பி அவனை சரி பண்ணிருப்பாளோன்னு கொஞ்சம் பயமா இருக்கு.
ம் ராஜேஷ்குள்ள மல்லிகா ஸ்ட்ராங்கா இருக்கா, யாரும் எதுவும் பண்ண முடியாது.
ம், ராஜேஷ் யாரு? என் பையனாச்சே.
எங்க பாருடா, அப்ப சந்தேகப்பட்டது யாரு?
நான் எங்க சந்தேகப்பட்டேன்? சந்தேகம்லாம் இல்ல, கொஞ்சம் பயமா இருக்குன்னு சொன்னேன்.
ம் ஒன்னும் பயப்பட வேண்டாம். ராஜேஷ் கொதிச்சு போயிருக்கான், மாலதி மேல கொலை வெறியில இருக்கான்.
ம் ம் பாரதி, என்ன பாரதி இவ மறுபடியும் ரூம்குள்ளேயே போயிட்டா?
ம்
ம், ஓ, நம்மள பாத்துட்டால, அதான் உள்ள போய் தலைமுடியெல்லாம் களைச்சிட்டு வந்து சாந்தி முகூர்த்தம் நடந்த மாதிரியே நடிப்பா.
ஏன் பாரதி, ராஜேஷ் அப்படி சொன்னதும் ராஜேஷ் தப்பு பண்ணிட்டான்னு பெரிய மாமா கிட்ட போய் இந்த மாலதி கம்ப்ளைண்ட் பண்ணிட மாட்டா?
ம், காட்டிக்கவே மாட்டா.
எப்படி எப்படி காட்டிக்காம இருப்பா?
அத்தை, நடக்காத ஒரு தப்ப சொல்லிதானே மாலதி ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இப்போ மல்லிகாவும் ராஜேஷும் தப்பு பண்ணிட்டாங்கன்னா மல்லிகா வாழ்க்கை என்ன ஆகும்னு ஒரு கேள்வி வரும்ல. உடனே நம்ம மல்லிகாவுக்கு ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்குதான் யார்கிட்டயும் காட்டிக்க மாட்டா.
ஆமால, ச்சே, நான் ஒரு முட்டாள். நீ நல்லா யோசிக்கிறடி, புத்திசாலி.
ராஜேஷ், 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 எந்திரிங்க ராஜேஷ்.
ம். என்ன மாலதி, எனக்கு தூக்கம் வருது.
ராஜேஷ் எந்திரிங்கன்னு சொல்றேன்ல.
ம், என்ன
ராஜேஷ், நீங்க ரெண்டு விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
என்ன ஒன்று ரெண்டுன்னு எனக்கு கொஞ்சம் தூங்க வரியா ப்ளீஸ்?
நைட்ல என் தூக்கத்தை கெடுத்துட்டு நீங்க நல்லா தானே தூங்குனீங்க.
ம் ம்
கேட்டுட்டு அப்புறமா தூங்குங்க.
ம் சொல்லு.
அதாவது நமக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்கலாங்கிற விஷயத்த இங்க யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஓகேவா?
அதான் நடக்கலையே.
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காதீங்கன்னு சொல்றேன்.
ம் ஓகே, சொல்லலை. தூங்கவா?
ம், இப்ப தூக்கம் ரொம்ப முக்கியமா?
ம்
இங்க பாருங்க ராஜேஷ்,
ம்.
அது மட்டும் இல்ல, உங்களுக்கும் மல்லிகாவுக்கும் நடந்த அந்த விஷயத்த பத்தி நீங்க யாருக்கிட்டையும் எப்பவும் சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது? நாம் தப்பு பண்ணதை மட்டும் எல்லார்கிட்டையும் நீ ஓப்பனாக சொன்னியே, இதை மட்டும் ஏன் சொல்ல வேணான்ற?
அது வேற, இது வேற.
ம் ரெண்டும் தப்பு தானே?
சொன்னா கேளுங்க ராஜேஷ், சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாதுதான், புரியுதா?
புரியுது, சொல்லலை. தூங்கலாமா?
தூங்கி தொலைங்க.
Thanks. ம்.
ச்சே, ஆளோ ஆனோ.
ஆ.
அக்கா கொஞ்சம் நகரேன், நான் அவருக்கு காஃபி போடணும்.
என்ன பாரதி இது, கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாம அப்படியே சமையல் கட்டுக்குள்ள வந்துகிட்டு போய் அவளை குளிக்க சொல்லு.
சாரி அத்தை, யோசிக்கவே இல்லை. அவருக்கு காஃபி கொடுக்கணுமேங்கிற அவசரத்தில் அப்படியே வந்துட்டேன். எனக்கு இதெல்லாம் புதுசு இல்லையா? இதோ இப்போ போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
வெக்க மாமா பாவம், என் மருமக வெக்கலாம் படுறா. எப்படி நடிக்கிறா பத்தியா பாரதி?
அத்தை, அவ பெர்ஃபார்மன்ஸை விட உங்க பெர்ஃபார்மன்ஸ் தான் சூப்பர்.
ம், அது ஒன்னும் இல்லடா, நம்ம நம்பிட்டோங்கிறத அவளும் நம்பணும்ல, அதான் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ ஏத்துனேன். பாரதி, ராஜேஷ்.
அம்மா, காஃபி.
ம் ம் என்ன ஏன்டா கேக்குற? போய் உன் பொண்டாட்டிய கேளு.
பொண்டாட்டியா? மல்லிகா அங்கே தானே இருக்கா?
ராஜேஷ், அவ கேட்ட போறா. ம்,
ஓ ஆ.
ஆமாண்டா, மெதுவா பேசு.
ஹலோ, என்ன குசு குசுன்னு ஓவரா வலிறான்? என்னவா?
நீங்களே கேளுங்க.
டேய், என்ன
ம். என்னண்ணா
என்னடா
என்னண்ணா?
என்ன நடந்துச்சு? ம்,
என்ன நடந்துச்சு?
உள்ள என்னடா நடந்துச்சு?
ஆ, ஒன்றும் நடக்கல.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்ண்ணா?
ஏபா ஒன்றும் நடக்கலையா?
ஆ ம் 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 ம்
டேய், நம்ம நினச்சது எதுவும் நடந்ததா?
ம் அண்ணா, அவ நினச்சது எதுவுமே நடக்காது, நம்ம நினச்சது தான் நடக்கும். ம்
சூப்பர். அல்ல, அப்படி என்னதான் உள்ள நடந்துச்சு? அது எனக்கு ஒரு சின்ன கியூரியாசிட்டி. எப்படி சமாளிச்ச நீ?
பாரதி,
என்ன?
அண்ணா என்னண்ணே என்கிட்ட போய்
சந்தோஷ், என்ன?
ஓ சாரி. ஏய் ஸ்டூபிட், என்னது பெரியவங்கள மரியாதைலாம் பேசிட்டு?
ம் யாரு?
வா வா வெளியே வா, வெளியே பேசிக்கலாம், வா வா.
சரிண்ணா, நான் அந்த வேஷ்டி சட்டையை மாற்றிட்டு வந்துடுறேன்.
டே டே டே, இப்படியே வந்து என்ன போலீஸ் பிடிப்பாங்களா? வாடா.
அண்ணா காஃபியாவது குடிச்சிட்டு வரேன்.
டேய், உனக்கு உள்ள என்ன ஆச்சு ஏதாச்சு, உள்ள என்னதான் நடந்துச்சுன்னா அவன் வயிற்று நெருப்பு கட்டி அலைஞ்சிட்டு இருக்கான். உனக்கு காஃபி கேத காஃபி?
ம்
வா வா, நம்ம காஃபி ஷாப்பில் சாப்பிட்டுக்கலாம் வா.
ஆ ஆ
டேய் வாடா. ஆ
பாரதி, ஒண்ணுமே நடக்கலையா? அப்பாடா, நிம்மதியா இருக்கு.
ம்.
ம், என்னடா ஃபர்ஸ்ட் நைட் மாப்பிள்ள பிளான் சக்ஸஸா?
ம்
பஞ்சும் நெருப்பும் பத்திக்கலையே, அதனால தான்டா டவுட்டு.
நான் உங்கள் தம்பிண்ணே. அண்ணா
ஜோக்குடா, you suppose laugh. ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி அவள் வந்து பஞ்சு இல்லைடா, பட்டாசு.
ம்
உங்ககிட்ட ஒரு சின்ன ஸ்பார்க் வந்த போதும் கப்புனை பற்றி டமால்னு அடிச்சிருவாடா.
யாரு அவளா?
ம்
அழ வச்சிட்டோம்ல, அவ அழுது அழுது அந்த கண்ணீர்ல பட்டாசு நனைஞ்சு நமுத்து போச்சுண்ணே.
ஆ ஓ பட்டாசு புஷ்ஷா?
புஸ்ஸு.
கை கடு கை கடு, super super super.
Thank you thank you thank you தேங்க்யூண்ணே.
இதே மாதிரி ஓவர் ஆக்டிங் பண்ணி சொதப்பனியா?
ஆ டவுட்டு சான்ஸே இல்லைண்ணே.
இல்லை அவளுக்கு டவுட் கிட்ட வந்துருச்சான்னு கேட்குறேன்.
அண்ணா ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ
அவளை நேற்று நைட்ல தூங்கவே விடலண்ணே.
அட பாவி, கவுந்துட்டியா?
அண்ணா அவ பயத்தில் தூங்கலன்னு சொல்ல வந்தண்ணே.
அப்பா நான் பயந்தே போயிட்டேன். டேய், எனக்கு இன்னொரு டவுட்ரா.
ஆ ஆ சொல்லுங்க.
எப்படி உனக்குள்ள இவ்வளோ ஒரு சூப்பரான பிளான், எப்படி இந்த ஞான உதயம்? How come?
நானே ஆ மல்லிகா ஸ்க்ரீன் பிளே மல்லிகாண்ணே.
நீயே வாடா. ஆ அதானே பார்த்தேன், நீ தொம்மையாச்சே.
அண்ணா என்னண்ணா?
இல்லைடா, நீன்னு மட்டும் இல்லை, டோட்டலாக ஆம்பளைங்களே இப்படி தான். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பொண்ணுங்க தான்டா பயங்கர ஷார்ப்பு. நம்மளாம் மொக்க.
ஆ ஆ
என்னையும் சேர்த்தான் சொல்கிறேன். Genetically we are made like that. ஒன்றும் பண்ண முடியாது. வா.
ம்
ராஜேஷ்க்கு ஃபோன் பண்ணலாமா? வேணாம், மாலதி எடுத்தா அப்புறம் எல்லாமே கெட்டு போயிடும். இப்போ ஒரு கால் எனக்கு பண்ணி அவரே பேசினா என்ன குறைஞ்சு போயிடுவா போறாரு. அத்தைக்கு ஃபோன் பண்ணி பாப்போம். ம்,
அத்தை ஃபோன்.
ச்சே, எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டா. அத்தை அத்தனே சொல்லிட்டு இருப்பா. வயிறு பத்திக்கிட்டு எரியுது. எங்க இருந்துதான் இதுங்கெல்லாம் வந்து வாய்க்குதோ? எல்லாம் ஏன் தலை எழுத்து.
ஃபோன் நான் எடுக்கவா?
ஆமா, எல்லாத்தையும் நீ என்ன கேட்டுட்டு தான் செய்யறியா? எடுத்து பேசி தொலை.
ஹல்
ஆமா, போன்ல யாரு?
ஆ தெரியல.
போன் எடுத்தா யாருன்னு கேட்க மாட்டியா?
ஆ அதுக்குள்ள கட் ஆயிடுச்சு.
மேக்கப்பும் மூஞ்சியும் பாரு, கட் ஆயிடுச்சான், கட் ஆயிடுச்சு. ச்சே.
ஏன் எடுக்கல?
ஹலோ ஹலோ, பேசுங்க. யாரு? ஹலோ, யாரு பேசுங்க? ஏங்க உங்களை தான் பேசுங்க. ஹலோ ஹலோ ஹல்
ஹலோ, நான் சிவகாமி பேசுறேன்.
அத்தை, நான் தான் மல்லிகா பேசுறேன். ஆமா, ஃபோன் எடுத்தது மாலதி. மாலதியா?
ஆ ஆமா ஆமாண்டி, ஆமா தேவி செல்லம், நீ சொன்னதுதான். நான் சொன்னா புரிஞ்சுக்கே.
அத்தை நான் மல் ஓ, அவ பக்கத்துல நிக்கிறாளா?
ம் ம்.
சரி சரி சரி. அத்தை, அவர் எங்க? ஒரு கால் கூட பண்ணல. எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு அத்தை.
எதுக்கு தேவிமா உனக்கு அப்படிலாம் இருக்கணும்?
எதுக்குன்னா நேத்து நைட்டு என்ன நடந்துச்சு, எப்படி சமாளிச்சாரோன்னு ஒண்ணுமே தெரியாம இருக்காதா பின்ன?
நீ பயப்படாத தேவி செல்லம், நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல.
ஓ
ஆ தேவிமா, சில ஜென்மங்களுக்கு யார் என்ன பேசுறாங்கன்னு ஒட்டு கேட்கணும், இல்லனா தூக்கமே பிடிக்காது.
அத்தை, என் பொண்ணோட பேசணும், போனா நான் போக போறேன்.
ஆ
அதுக்கு எதுக்கு ஜாட பேசுறீங்க?
ஆ ஆ தேவி செல்லம் நீ சொல்லு, எல்லாத்தையும் சொன்னாதான் புரியுமா உனக்கு?
அத்தை, நீங்க எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஆ தேவி செல்லம் நீ பேசுடா, என்ன புடிச்ச பீட என்ன சுத்திக்கிட்டே இருக்க, அதான் இப்ப போயிடுச்சு, நீ பேசு. மல்லிகை செல்லம்.
அவ போயிட்டாளா?
ம், போயிட்டா போயிட்டா.
பா.
என்ன நடந்துச்சு தெரியுமா? ம் மல்லிகா, நான் சொன்னா நீ கோச்சுக்க கூடாது.
ம்,
அப்புறம் ராஜேஷ் கிட்ட நான் இத சொன்னேன்னு சொல்லக்கூடாது, சரியா?
நான் சொல்ல மாட்டேன் அத்தை, நீங்க நம்பலாம்.
அப்படின்னா ஓகே.
ஆ
சாந்தி முகூர்த்தம் சாந்தி முகூர்த்தம்னு இந்த மாலதி அலைஞ்சிட்டே இருந்தால, அதனால என் புள்ள ராஜேஷ் சூப்பரா ஒரு ஐடியா பண்ணான்.
ஆ
ஆ
அப்படியா? ம், அப்படி என்ன சூப்பரான ஐடியா பண்ணிட்டாரு
சூப்பர் ஐடியா தான், சொல்றேன் இரு.
அத்தை? சூப்பர் ஐடியா சூப்பர் ஐடியா நீங்க சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். நீங்க சொல்லுங்க, அது சூப்பரா இல்லையான்னு அப்புறம் நான் சொல்றேன்.
நிஜமாவே சூப்பர் ஐடியா தான்.
ம்,
அது வந்து ராஜேஷ் உங்க ஊருக்கு வந்திருந்தான்ல, அப்போ உங்க வீட்ல யாருமே இல்லாத போது நீயும் ராஜேஷும் தனியா இருந்தீங்களா? அப்போ
அப்போ அப்போ என்ன நடந்துச்சு?
சொல்றேன். அப்போ
அப்போ சொல்லுங்க.
ஷோ இரு சொல்றேன்.
அப்படி என்ன பேசுறாங்க தேவி கிட்ட? எதுவா இருந்தாலும் என்னை வச்சுட்டே பேச வேண்டியதானே, எதுக்கு என்ன அவாய்ட் பண்ணணும்? அப்போ என்னை பத்தி ஏதாவது பேசுறாங்களா? ம், அப்படி என்னதான் பேசுறாங்கன்னு மெதுவா போய் கேட்போம்.
அப்படி என்னதான் சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க? கிட்ட போய்
ஆ, அப்போ அப்போ அப்ப என்ன நடந்துச்சுன்னா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.